சார் வருஷத்தினுடைய துவக்கத்தில் ஆஹா ஓஹோன்னு சொன்னீங்க, ராசியில் குரு இருக்கார், அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் சார், பாருங்கள் இந்த பா இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா என்னன்னு கேளுங்கலாம் சொன்னீங்க. ஒரு சட்டன் ஏஜுக்கு அப்புறம் என்ன பண்ணுறது, புதிய அழகுகள் எல்லாம் உடச்சிக்கிட்டு புது அழகு பண்ணிக்குமா. கழுகு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இந்த பிஸ்னஸ் ரீடிஃபைன் ஆக போகுது. நீங்கள் என்ன டிசைன் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிஸ்னஸ் தன்னுடைய அழகுகள் சிறகுகள்லாம் உடச்சிட்டு, செக்யூரிட்டி சர்வீஸ் பீரோ வச்சுருக்கேன் சார், நான் வந்து சிசிடிவி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து இந்த சனியோட ஸ்கோப்பு. சிசிடிவி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறேன் சார், நான் வந்து வெல் இருக்குது பார்த்தீங்களா, கிணறு நோன்றது நீரோட்டம் பார்க்குற வேலை. இந்த பொது பஞ்சாயத்து அட்டன் பண்ணுற நீங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, யார் இஆர் பிஆர் ஹெச்ஆர், நீங்கள்லாம் பொது ஆட்கள். நான் தான் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன். கம்பெனியில் எங்கே ஆக்சிடென்ட்னாலும் ஃபஸ்ட் ஆளாக நான் தான் போய் நிற்பேன். இந்த டிபார்ட்மெண்ட்டெல்லாம் இருக்கீங்க பார்த்தீங்களா, இவர்கள் ஜாக்கிரதையாக பத்தாம் இடத்துல சனி வக்கரம் பெறும் பொழுது சனிக்கான பிரீத்தியை செய்து கொண்டால் அடுத்து அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு குரு உச்சமாகும் போது நீங்க தாங்க ஃபர்ஸ்ட். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பலன்கள் என்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிய போகிறது சார். வருஷத்தினுடைய துவக்கத்தில் ஆஹா ஓஹோன்னு சொன்னீங்க, ராசியில் குரு இருக்கார், அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் சார், பாருங்க இந்த பா இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா என்னன்னு கேளுங்கலாம் சொன்னீங்க. அது ராம்ஜி சார் பர்டிகுலராக சொன்னார், பத்திலே சனி வந்தால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். இப்பவும் சொல்கிறேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாதுங்க. பத்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார், வக்கரம் பெறுகிறார், அவ்வளோதானே உங்க கேஸு. எட்டு ஒன்பது கூடியவர் பத்தில் இருக்கிறார், அவர் வக்கரம் பெறுகிறார். சரி, சந்தோஷம். பத்தாம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவானை எப்படி ஹேண்டில் பண்ணணும், சிம்பிள், அவ்வளோதான். பத்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று பொருள் நண்பர்களே. இப்போ ரெண்டாவது பயிற்சியாக என்ன நடக்க போகுது, இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள இன்னொரு மூன்று மாசத்துக்குள்ள என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்திற்கு வந்து உச்சம் பெற போகிறார். என்ன பண்றார்? உச்சம் பெறுகிறார். ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகின்ற இந்த குரு பகவானை ஏழு பத்து கூடிய வருங்க அவரு, ஏழு பத்து கூடியவர் ரெண்டாம் இடத்துல உச்சம் போகிறார். இது ஸோ இந்த சைன் எதை காட்டுது அப்படின்னா, பத்துக்குடையவர் உச்சம் பெறுகிறார், தொழில் பிச்சுக்கிட்டு வரப்போகுது. அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் பிஸ்னஸ் பிக்கப் ஆயிடுச்சு. பத்தாம் இடத்துல சனி வக்கரமா இருக்கார். ரெண்டுத்துக்கும் அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த வக்கரம் பெற்ற சனி எப்படி எப்படி இந்த கழுகு கதை மாதிரி தான். இந்த கழுகு என்ன செய்கிறது, தன் சட்டைகளை உதறிவிட்டு புதிய ஒரு சட்டன் ஏஜுக்கு அப்புறம் என்ன பண்ணுறது, புதிய அழகுகள் எல்லாம் உடச்சிக்கிட்டு புது அழகு பண்ணிக்குமா. கழுகு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இந்த பிஸ்னஸ் ரீடிஃபைன் ஆக போகுது. நீங்கள் என்ன டிசைன் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிஸ்னஸ் தன்னுடைய அழகுகள் சிறகுகள்லாம் உடச்சிட்டு, இப்போ நம்ம சொல்லலாம், இனிமேல் நம்ம பதிவு வேறு மாதிரி ஸ்டைலில் இருக்கும்.
உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தன்னைத்தானே ரீடிஃபைன் பண்ணிக்கும். அதுதான் அந்த உங்கள் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ரொம்ப ஈஸியாக ஒரு சாப்டரில் அடாப்ட் ஆகிடுவீங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் ஒரு சார் நான் வந்து ஒரு வக்கீலாக இருக்கேன் சார், நான் வந்து பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கேன் சார், நான் வந்து இது மாதிரி மளிகை கடை வச்சுருக்கேன், நான் மிதுன ராசி தான், நான் மதுரை மளிகை கடை வச்சுருக்கேன். பெரும்பாலும் அதெல்லாம் பண்ணுவீங்க நீங்கள். ஏன்னா ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நானே சொல்லியிருக்கேன் பதிவு. இல்லை சார் நான் ஃபிஷ் ஷாப்லாம் வச்சுருக்கேன் அல்லது மீட் ஷாப்லாம் வச்சுருக்கேன், எங்கள் வீட்டு பக்கத்தில் நான் தான் சார் அந்த கான்செப்ட் ஆரம்பித்தேன். சண்டேஸ்னால் பயங்கர பிஸி, சூப்பராக இருக்குது. என்ன என்ன வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் என்ன கடை வச்சுருந்தாலும் சரி, ஒரு விஷயம் தெளிவாக புரியும். நான் சொல்கிறது மட்டும் அப்படி ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு பணம் வந்துடும், அவ்வளோதான். பணம் வந்துடும், நீங்கள் நினச்சதை நடத்திடலாம், அவ்வளோதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட். ஸோ அப்போ ராசிக்கு பத்துக்குடைய சனி வக்கரமாகும் பொழுது நீங்கள் தொழில் செய்பவர்கள் ஜீவனஸ்தானாதிபதினு பேர். யாரெல்லாம் வந்து பேசிக் தொழிலில் இருக்கிறவங்க, நான் செக்யூரிட்டி சர்வீஸ் பீரோ வச்சுருக்கேன் சார், செக்யூரி நீங்களாம் பத்தில் சனினால செக்யூரிட்டி சர்வீஸ் பீரோ வச்சுருக்கேன் சார், நான் வந்து சிசிடிவி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறேன், இதெல்லாம் வந்து இந்த சனியோட ஸ்கோப்பு. சிசிடிவி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறேன் சார், நான் வந்து வெல் இருக்குது பார்த்தீங்களா, கிணறு நோண்டுறது, நீரோட்டம் பார்க்குற வேலை, கிணத்துக்குள்ளே தண்ணி இருந்தால் காற்று இருக்கா அதை செக் பண்ணி பார்க்குற வேலை, அதே மாதிரி கிணறுலாம் தூர்வாடுற வேலை, கிணறு தூர்வாடுற வேலை சார். போர் போடுறேன் சார், நான் போர் போடுறேன், உங்கள் வீட்டில் போர் போட்டு தண்ணி படுறது நான் தான். பிரமாதம், நீங்கள் எல்லாம் சூப்பராக இருக்க போகிறீங்க. இதை யாராவது வண்டி ஓட்டிகிட்டே போர் டிரைவர்ஸ் யாராவது வண்டி போட பார்த்துட்டே கேட்குறீங்கன்னா நான் சொல்கிறத அப்படியே கேளுங்க, இதான் நடக்க போகுது. இல்லை நான் சொல்கிற மாதிரி யாராவது தொழில் முனைவர்கள் இருந்தீங்கன்னா, எல்லாரும் தொழில் முனைவர் நீங்கள் இது ஆக்ட் பண்ணுற கம்பெனியில் இருக்கிறவங்க வேலை சொல்லுங்கள் சார். கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்கரப்படும் போது பொது ஜனத்தை மேம்படுத்துகிறவங்க யார்? கம்பெனியில் நம்ம ஹெச்ஆர். நீங்கள் தான் ஹெச்ஆர். நீங்கள் கம்பெனியில் ரெக்ரூட்மெண்ட் பார்க்குறீங்க, அட்டண்டன்ஸ் பார்க்குறீங்க, இந்த ஸ்கோப்லாம் பண்ணுறீங்க. அல்லது நான் தான் எம்ப்ளாயி ரிலேஷனு, யாராவது கம்பெனியில் வேலை நேரத்தில் தூங்குனா நான் உடனே ஓடி போய் வார்னிங் லெட்டர் கொடுத்துருவேன். நான் தான் வந்து பிஆரு, பப்ளிக் ரிலேஷனு, கம்பெனியுடைய எல்லா ப்ரெஸ் ரிலீஸும் நம் மீடியா கிட்டலாம் கொடுக்கறது என் வேலை. இந்த பொது பஞ்சாயத்து அட்டன் பண்ணுற நீங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, யார் இஆர், பிஆர், ஹெச்ஆர், நீங்கள்லாம் பொது ஆட்கள். நான் தான் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன். கம்பெனியில் எங்கே ஆக்சிடென்ட்னாலும் ஃபஸ்ட்டாக நான் தான் போய் நிற்பேன். இந்த டிபார்ட்மெண்ட்டெல்லாம் இருக்கீங்க பார்த்தீங்களா, இவர்களுக்கெல்லாம் வெகு ஜாக்கிரதையாக பத்தாம் இடத்துல சனி வக்கரம் பெறும் பொழுது சனிக்கான பிரீத்தியை செய்து கொண்டால் அடுத்து அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு குரு உச்சமாகும் போது நீங்கள் தாங்க ஃபஸ்ட்டு. நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு.
ஆனால் இதை நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும்? யாரேனும் தெருவில் இல்லாதவங்களை பார்த்தா செருப்பு வாங்கி தரணும். சனிக்குரிய பிரீத்தி ரொம்ப பிடிச்ச பரிகாரங்க. இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. செருப்பு வாங்கி தரணும், கொடை வாங்கி தரணும். சும்மா பண்ணுங்க, உங்கள் சக்திக்கு பண்ணுங்க, ரொம்பெல்லாம் பண்ண வேண்டாம், உங்கள் சக்திக்கு பண்ணுங்க. எனக்கு ஒரு கொடை தான் சார் வாங்கி தரேன், பரவாயில்லன்றேன். நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்கிறது விஷயம் இல்லை, ஆத்மார்த்தமாக கொடுத்தீங்களா, சரியான நபருக்கு கொடுத்தீங்களா, பெருமைக்கு கொடுக்கறது வேற, சரியான நபருக்கு கொடுத்தீங்களாங்கிறது தான் கதை. சரியான நபருக்கு கொடுங்க, ஒரு கொடை கொடுங்க, ஒரு செருப்பு கொடுங்க, தன்னால் நடக்கும். அதே மாதிரி ஐந்து குடையவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் யார்? உங்களுக்கு யோகாதிபதி. சுக்கிரனுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டே குருவினுடைய அனுகிரகத்தையும் பெற வேண்டும். பத்து குடையவன் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குரு பகவான் ஒரு ஒரு பசுமாடு வந்ததுன்னா, எப்படி ஒரு பசுமாடு வந்ததுன்னா தினமும் அந்த பசுமாட்டுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் ஒரு மஞ்சள் வாழைப்பழத்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எதுக்கு? பசுமாட்டுக்கு மஞ்சள் வாழை கொடுக்க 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 அந்த பசுமாடு உங்களுக்கு பலன் தர ஆரம்பிக்கும். அதான் குருவுக்கான பரிகாரம். மஞ்சள் வாழைப்பழம் கொடுத்துட்டே இருக்கணும். அவிட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு மிதுனராசிக்காரர்கள் இதை பார்த்துட்டு இருக்கிற கார் டிரைவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, அவிட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போய் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா சொல்லி வழிபடுங்க. அந்த வேல் இருக்கு பாருங்க, உங்க ஒரு வேல், சின்ன வேல் ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த வேலை வாங்கி அந்த கார் முன்னாடி குத்தி வைங்க. அந்த வேலில் என்ன பண்றீங்க, ஒரு கொடி மாதிரி, நான் சொல்றதை அப்படியே மைண்டில் ஃபாலோ பண்ணுங்க, ஒரு கொடி மாதிரி கட்டி விடுங்க. அது காற்றுல அப்படியே பறக்கும், அதை பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டுங்க. இதை பார்க்குற கார் டிரைவர்ஸ் என்ன பண்ணுறீங்க, இதை பண்ணுங்க. பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாகும் போது கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன சார் சொல்ல வரீங்க? ஸோ வெகுஜனை ஹேண்டில் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். ஏதேனும் ஒன்று சொல்ல போய் அது வேற ஒரு கேஸாக இருக்கும். சார் ஆக்சுவலாக டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கலான்னு போனோம் சார், அப்புறம் தான் சார் தெரிஞ்சுது அது அவர் மேலேயே பிரச்சனை கிடையாது, இன்னொருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணவர் மேலே தான் சார் பிரச்சனை என்பதெல்லாம் தெரிய வரும். அவசரத்தில் வார்த்தையை விட்டேன் சார், அவரை போய் தப்புன்னு சொல்லிட்டேன் சார், இதெல்லாம் ஏற்படும். அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கார் ஓட்டுறவங்க எதாக இருந்தாலும் சரி, அவர் சார் அவர் ஜிபே பண்ண கவனிக்கவே இல்லை சார், அதுக்குள்ளே படக்குன்னு நான் வார்த்தை பேசிட்டேன் சார், இந்த படக்குன்னு பேசிடுவீங்க, காரில் இருந்து சில்லறை கொண்டு வர மாட்டேன் சார், உங்களுக்கு ஜிபே பண்ணி ரொம்ப நேரம் ஆகுது சார், ஐயோ சாரி சார் தெரியல சார், நான் கவனிக்கல சார், இதெல்லாம் ஏற்படும். சின்ன சின்ன விஷயம் நம்ம அதை கவனிக்காமல் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, சம்மந்தப்பட்டவங்கள பேசிடுறது, அதெல்லாம் தான் நடக்கும். அப்போ தொழில் ரீதியாக என்ன செய்யணும், இந்த டிசம்பர் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். வேலை இடத்துல பொறுமையாக இருக்கணும். அதுதான் நான் சொல்ல வந்த பாயிண்ட். வேலை இடத்துல பொறுமையாக இருக்கணும். செக் பண்ணிட்டு பேசுங்க. சார் நேற்று வரைக்கும் ரேஷியோ ரொம்ப டவுனாக இருக்குது சார், என்னென்னு தெரில, இப்படியே டவுனாக போச்சுன்னா கம்பெனி மூட வேண்டியதான் சார் என்னவோன்னு சொல்ல வந்தீங்க. நேற்று மதியம் நைட்டுக்கு அப்புறமே அது மேலே போக ஆரம்பிச்சாச்சு கர்வு. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழில், ஆனால் நீங்கள் அதை கவனிக்கலை.
எல்லாருமா சேர்ந்து உங்களை கிண்டல் பண்ணுவாங்க, சார் அது சரியாகி அரை மணி நேரம் ஆகுது, என்னதான் நீங்கள் ஃபீல்டில் இருக்கீங்கன்னே தெரில, அடு படக்குன்னு சொல்லிடுவாங்க. ஜாக்கிரதையாக பேசுங்க. பாஸ்ட்டை பேசும்போது அங்கே டேட்டாஸை புள்ளி விவரத்தோடு பேசுங்க. சார் இப்போ முன்ன மாதிரி இல்லை சார். என்ன முன்ன மாதிரி இல்லை? டேட்டா எடுத்து பார்த்தீங்களா? இல்லை சார் பார்த்தேன் சார், அதில் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் வருது. என்ன வேரியேஷன்? இப்போ போய் செக் பண்ணி பாருங்கள். ஆமாம் கரெக்டாக இருக்குது சார், அப்டேட்டடாக இருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க என்று சொல்லிட்டு போயிடுவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போது நான் இந்த என் டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னா இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் பத்திலே சனி வக்கரமாகும் போது தொழில் முனைவர்களாக இருந்தாங்கன்னா நல்லா தொழில் பண்ணுங்க, சூப்பராக போக போகுது. அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் பணம் வர்றது கன்ஃபார்ம், அதை பற்றி கவலை இல்லை. பிரச்சனைகளை இழுக்காதீங்க. என் கடைக்கு முன்னாடியே கடையை போட்டு பாட்டு வச்சுட்டே இருக்கான் சார், அன்பாக போய் பேசுங்க. ஏன்பா அப்படி பண்ணுற, டிஸ்ட்ராக்ட் ஆகுதுப்பா, அமைதியாக பேசுப்பா, அமைதியாப்பா. சரிண்ணே ஓகேண்ணேம்மா, சிம் சிம்பிள் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பல பெரிய பெரிய பிரச்சனைகள் சிம்பிளாக பேசினாலே சரியாயிரும். கடை நல்லா ஓடணுமா இல்லையா? நமக்கு தேவை என்ன? நம்மளோட கடை நல்லா ஓடணும். நமக்கு தேவை என்ன? நம்ம வண்டி பிச்சுக்கிட்டு ஓடணும். நமக்கு தேவை என்ன? நம்ம கம்பெனியில் அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே வர்ற லிஸ்ட்லேயாவது ப்ரமோஷன் லிஸ்ட்ல என் பேர் வரணும். வரணுமா வர வேணாமா? அப்போ இப்போ எழுந்து வெள்ளை கொடிக்கு வேலை. பாஸ் ஏதாவது கோவப்பட்டாருன்னா சரிங்க சார் விடுங்க சார், சரிங்க சார் விடுங்க சார், அமைதியாக போங்க. நான் சொன்ன மாதிரி பசுமாட்டுக்கு மட்டும் தா இது பண்ணிகிட்டே இருங்க. வாழ சார் நான் இல்லை சார், நான் வேலைக்கு வந்துடுறேன், அம்மா கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். யாராவது ஒருத்தர் பசுமாடு will become happy அப்படின்னா குரு will become happy. இதை மட்டும் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அப்போது க இந்த நான் இந்த பரிகாரங்களை பண்ணுறதோடு இல்லாமல் அந்த முடிஞ்ச கோயில்களுக்கும் சென்று வியாழக்கிழமையானா குருவை பார்க்கறது, சனிக்கிழமையானா சனி, கொஞ்சம் டிவோஷனலாக இருங்க. மூன்று மாதம் ஸ்பிரிச்சுவலாக நான் இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நிறைய பதிவுகள் சொல்லிகிட்டே இருப்பேன். நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கணும், சரியா? இனிமேல் no stories, only focus to the target. அதனால் கவனிச்சுட்டே மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்ங்கிறது இங்கே போரூர் கார்டனில் இருக்குது, சென்னையில். இந்த ஸ்ரீமடம் விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயா, தலைமை சாத்தன் மடம்னு பேர். இங்கே வருகின்ற அத்தனை பேருக்கும் கை நிறைய பணமும் ஃபேமிலி ப்ராப்ளம் எது இருந்தாலும் உடனே சரி பண்ணி தரக்கூடிய அற்புத ஒரு மடமாக இந்த ஸ்ரீமடம் விளங்குகிறது. ஸோ உங்கள் பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.